அனைவருக்கும் வணக்கம். ஒரு பெரிய கார்ப்பரேட் கம்பெனி, நிறைய பேர் அங்கே வேலை செய்கிறாங்க, நிறைய எம்ப்ளாயீஸ் வேலை செய்கிறாங்க. அந்த கம்பெனியோட மேனேஜர் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் மேனேஜர் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பார். அவரை கண்டாவே எல்லாம் பயந்துக்குவாங்க. அந்த கம்பெனி பக்கத்துலேயே ஒரு குடோன் இருக்குது, பழைய குடோனு. அது ஆக்சுவலி அந்த கம்பெனியோட குடோன் தான். அங்கே மோஸ்ட்லி யாரும் போக மாட்டாங்க, ரொம்ப இருட்டாக இருக்கும். இந்த பழைய ஃபைல்ஸு அதெல்லாம் கிடக்கும் அந்த குடோனில். பார்க்குறக்கே கொஞ்சம் பயங்கரமாக இருக்கும் அந்த குடோன், இருட்டாக ஒரு மாதிரி. ஜென்ரல் மேனேஜர் வந்து ஒரு நாள் வந்து அசிஸ்டன்ட் மேனேஜர் கூப்பிட்றாரு. அப்புறம் போனோடனே என்ன சார்னு சொல்லி கேட்டதுக்கு மேனேஜர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த அசிஸ்டன்ட் கிட்ட, எனக்கு பழைய ஃபைல் ஒன்று தேவைப்படுது, நம்ம குடோன் இருக்கும் போய் எடுத்துகிட்டு வா. 1989 1989வது வருஷத்துக்கு உண்டான ஃபைல் எனக்கு தேவைப்படுது, போய் தொலைவி எடுத்துகிட்டு வா. இப்போ நான் வீட்டுக்கு கிளம்புறேன், நீ கொண்டு வந்து என் டேபிளில் வச்சிரு, நாளைக்கு வந்து நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே அந்த அசிஸ்டன்ட் மேனேஜர் என்ன சொல்கிறாருன்னா, அது எதுக்கு சார் இப்போ உங்களுக்கு அப்படின்னு கேட்டோடனே ஜென்ரல் மேனேஜர் கோவம் வந்துடுது. நான் சொன்னதை மட்டும் நீ செய், எதிர்கேள்வியில் கேட்குறக்கு உனக்கு ரைட்ஸ் இல்லை அப்படின்ட்டு வீட்டுக்கு கிளம்பிடுறாரு. அப்புறம் அடுத்த நாள் வழக்கம் போல் ஆஃபீஸ் வரார் ஜென்ரல் மேனேஜரு. அந்த டேபிள் வந்து இல்லவே இல்லை, அவர் கேட்ட ஃபைல் இல்லவே இல்லை. எனக்கு பயங்கரமாக கோவம் வருது, இவனெல்லாம் ஒரு அசிஸ்டண்ட்டாக, ஒரு வேலையை சொன்னால் செய்யாமல் கேள்வி வேணால் கேட்க தெரியுது, சரி நாமளே போய் எடுத்துகிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு குடோனுக்கு போகிறாரு. போனவரும் திரும்பி வரவே இல்லை. அப்புறம் எல்லோரும் எப்பவும் போல் வழக்கம் போல் ஆஃபீஸ் நடக்குது. யாருமே அசிஸ்டண்ட் மேனேஜரும் வரல, மேனேஜரும் வரலன்ட்டு யாரும் கவலைப்படல. சொல்லப்போனால் நிறைய பேர் சந்தோஷப்பட்டாங்க. ஜென்ரல் மேனேஜர் லீவுன்னு தெரிஞ்சோடனே எல்லோரும் ரொம்ப ஹாப்பி, அப்பா இன்றைக்காவது நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்ட்டு இருக்கிறாங்க. அவரோட தொல்லை தாங்க முடியாது, வராமல் இருந்து ரொம்ப நல்லதுன்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. மூணாவது நாள் பியூன் வந்து காஃபி வாங்க போகிறார். எல்லாத்துக்கும் காஃபி வாங்குறதுக்கு டீ கடைக்கு போகிறார். சார் காஃபின்னு சொல்லி டீ கடைன்னு சொல்லிட்டு நான் ஓகே டீ வாங்க போகிறாரு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா போனவர் திரும்பி வரவே இல்லை. எல்லோரும் அவர் டீ வாங்க போய் 10 நிமிஷம் தான் இருக்கும், ஐயோ இன்னும் வரக்கானமே, பியூன் வரக்கானமே வரக்கானமே எல்லோரும் தொலைவ ஆரம்பிச்சிட்டாங்க. சல்லாடை போட்டு எல்லா பக்கம் தொலைவிட்டு டீ கடையிலையும் போய் தொலைவிட்டு எங்கடா போய் டீ வாங்க வந்துட்டு எங்கே போயிருப்பான்ட்டு எல்லாம் இது பண்ணுறாங்க. அப்புறம் வந்து சரி இந்த குடோனில் போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு போய் பார்க்குறாங்க. அப்புறம் புலி வந்து தாக்கம் வந்துருக்குது. அங்கே ஒரு புலி இருந்திருக்குது அந்த குடோனில், இருட்டான குடோனில். காட்டில் இருந்த புலி வந்து வழி தவறி இந்த குடோனுக்குள்ளே வந்துருச்சு. So general manager, assistant manager எல்லாத்தையும் கொன்னது அந்த புலி தான். இப்போ பியூனை கொல்ல தாக்கும்போது இவங்க காப்பாற்றிட்டாங்க. எல்லாம் அத்தனை பேர் போகும்போது எம்ப்ளாயிஸ் எல்லோரும் திரண்டு போகும்போது புலி பயந்துக்குச்சு. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணி இந்த புலியை பிடிச்சிட்டு போயிடுறாங்க. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் வந்து எப்படியோ வந்து இந்த பியூனை காப்பாற்றி ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் சேர்த்திடுறாங்க. பியூனும் பொழைச்சிக்கிறாரு. ஸோ இதில் என்ன நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, அசிஸ்டன்ட் மேனேஜர் காணாமல் போனது யாருக்கும் தெரியல, பெருசாக யாரும் கண்டுக்கல.
ஜென்ரல் மேனேஜர் காணாமல் போனும் போய் லீவ் போட்டாராட்டிருக்குன்னு எல்லாம் சந்தோஷப்பட்டுக்கிட்டாங்க, யாரும் கண்டுக்கல. ஆனால் பியூன் காணாமல் போய் ஒரு 10 நிமிஷத்தில் ஆஃபீஸ் இருக்கிற எல்லா எம்ப்ளாயிஸ் திரண்டு வந்து சல்லடை போட்டு தொலைவிருக்கிறாங்கன்னா, இந்த கதை நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, நம்ம எவ்வளோ பதவியில் இருக்கிறோம், எவ்வளோ செல்வாக்கில் பணம் எவ்வளோ வச்சுருக்குறோம் அப்படிங்கிறதுலாம் முக்கியம் இல்லை. மற்றவங்களுக்கு நம்ம எவ்வளோ உதவியாக இருக்கிறோம் அப்படிங்கிறது முக்கியம். இந்த பியூன் காணாமல் போனால் எல்லோரும் எப்படி பதறி போனாங்க. ஏன்னா அவர் தான் கரெக்ட் டைம் டீ வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு, காஃபி வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு, பஜ்ஜி கொண்டு வந்து கொடுப்பாரு, சாப்பிட்றதுக்கு உதவி செய்கிறார், எல்லாத்துக்கும் ரொம்ப உதவி செய்யுங்காட்டி அவர் காணாமல் போனால் எல்லோரும் பதறி போயிட்டாங்க. உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.